பாண்டிச்சேரி போலீஸை பார்த்து தமிழக காவல்துறை கற்றுக்கணும். கரூரில் மனசாட்சியோட பேசணும். அவங்க கெஞ்சினாங்களா கெஞ்சலையா? ஆதவர்ஜுனோ கிட்டயோ மற்றவங்க கிட்டயோ இதுக்கு மேலே போவாதீங்க கேட்டாங்கல்ல. இன்னைக்கு இந்த அம்மா கத்திருச்சு, டென்ஷன் ஆகி அந்த அதிகாரி கத்திட்டாங்க. அவங்க அவங்களால முடியல, ஏன்னா பயம், பதட்டம், மனுஷ உயிருக்கு ஏதோ ஆயிடுமான்ற அந்த பதட்டம். இந்த கூட்டம் ஜாஸ்தி, இந்த கூட்டம் கம்மி, வேல்சாமிபுரத்தில் வந்த கூட்டம் ஜாஸ்தி. பட் இருந்தாலும் அவங்களோட பதப்பதப்பு, அவங்களோட கோவம் நியாயம் தானே. மனுஷன் எதனா பாண்டிச்சேரியில் எதனா ஒரு ஒரு சீரல் கூட ஆகக்கூடாது யாருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இந்த போலீஸை போலீஸும் கம்பேர் பண்ணுறீங்க, ரைட்டா? இப்போ நான் என்ன கேட்குறேன், பாண்டிச்சேரினாவே நமக்கு ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஐயா பாரதியார் பேசுகிறாங்க, ஆரவிந்தோ பேசுகிறாங்க, அதுக்கப்புறமா பாவேந்தர் பற்றி பேசுகிறாங்க, கவி பாரதியார் எல்லாமே பேசிட்டார்.
பாவேந்தர்.
சரி, பாண்டிச்சேரினா சரக்கு நல்லா இருக்கும், டாஸ்மாக்கை விட அது நல்லா இருக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். நான் நிதர்சனமான பத்திரிகையாளர், புரியுதுங்களா? இங்கேருந்து நிறைய பேர் வந்து அங்கே போய் வாங்கிக்கிட்டு அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வரவங்க இருக்கிறாங்க. அங்கே போய் பத்து ரூபா பாட்டில் பாடினீங்கல்ல, அப்போ அந்த கொஸ்டின் பேப்பர் மறந்து போச்சு. திடீர்னு தேர்வு கொண்டி பச்சா இதுதான் பிரச்சனை. அதே பாட்டில் பிரச்சனை இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில் இன்னும் இருக்குல்ல? பாண்டிச்சேரியில் நான் இங்கே வந்திருக்கிறேன், நான் வரும்போது கூட கடைகள்லாம் பார்த்தேன். புதுசாக நீங்கள் வந்து பழக்கம் பட்ட மாதிரிலாம் கூட சொல்ல வேணாம், ஏன்னா நீங்கள் உச்சத்தர் நடிகர், உங்களோட இமேஜ் டேமேஜ் ஆகிடும். நான் என்ன சொல்றேன், நான் வரும்போது பார்த்தேன், மருந்தகம் மாதிரி இங்கே வந்து மது விற்கிறாங்க.
இல்ல பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட தெரிஞ்சவருக்கு அது தெரியாதா?
இல்லை இல்லை சரி, கொஞ்சம் டீசெண்டாக, ஏன்னா அண்ணா வழியில் அவர் போகிறதா சொல்கிறாரு, அதனால நான் சொல்கிறேன். அந்த நடைமுறையிலே நான் வர வழியில் மதுலாம் இருந்தது, மருந்தகம் போல் அங்கே விற்கிறாங்க. மது பிரியர்கள் அழகாக வந்து அளவாக குடிச்சிட்டு போகிறாங்க, பில்லு கொடுக்குறாங்க. இங்கே பத்து ரூபா பாட்டில் வாங்கலாம். தயவுசெய்து சிஎம் சார் பாண்டிச்சேரியை பார்த்து கொஞ்சம் கற்றுக்கங்க. தவறான விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கிறீங்க, மணல் திருடுறது, மக்கள்கிட்ட லஞ்சம் வாங்குறது, ஊழல். இது கொஞ்சம் சிஸ்டம் நல்லா இருக்குது. சூப்பர் ஸ்டார் கூட சொல்லிக்கிறாரு சிஸ்டம் சரியில்லைன்னு, உங்களை மனசில் வச்சு தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால இதே மாதிரி பாண்டிச்சேரியில் எப்படி இருக்கும், உங்களால் மேபி மொத்தமாக பண்ண முடியலன்னா கூட பக்கத்தில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்துலலாம் வந்து சாராய சாவு நிறைய நடந்திருக்கு. அதனால் பாண்டிச்சேரி மாவட்ட மாடலில் டாஸ்மாக், அதாவது சாராய மாடலை பில்லு போட்டு அரசாங்கம் இந்த பணத்தை தொடாதீங்க, இளம் விதவைகள் நிறைய ஆகுறாங்க, குடியால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, இந்த தாக்கம் பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் கடலூர்லலாம் இருக்குன்றாங்க.
பில் போடணும்.
ஆனால் ஃபர்ஸ்ட் விழுப்புரம், அப்புறம் கடலூர், அப்படியே ஒவ்வொரு மாவட்டமாக நீங்கள் வந்து அரசே நடத்தாமல் தனியாருக்கு கொடுங்க. இல்லை என்னோட கொள்கை முடிவு, நாங்கள் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்ன்றது அரசு நடத்தாது, அதை திருப்பி தனியார்கிட்டே கொடுப்போம். தனியார்கிட்ட கொடுத்தாதான் அவன் பண்ற தப்பு எதனா பண்ணானா அவனை சொக்காயை பிடிச்சி கேள்வி கேட்க முடியும். இந்த நைட்டில் விற்கிறது, குழந்தைங்களுக்கு விற்கிறது, இதெல்லாம் வந்து காவல்துறை அதிகாரி வழக்கு பதிவு பண்ண முடியும். அம்மையார் ஜெயலலிதா தப்பு பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதை திமுக அந்த தப்பை திருப்பி பண்ணுது. கடையை மூடுவேன் நீங்க சொன்னீங்க, ஆனா மூடலை. அண்ணா திமுகவும் வாக்குறுதி கொடுத்தது, மூடலை இப்படின்னு பேசினால இது எப்ப புரியும்? அரசியல் பண்ணாதான் புரியும்.